Thiruppallandu முதல் பாசுரம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. பாசுரத்தின் எளிய விளக்கம். சாணூரன், முஷ்டிகன் போன்ற மல்லர்களை அழித்த வலிமை பொருந்திய தோள்களை உடையவனாய் நீலமணி போன்று திருநிறத்தை உடையவனே, பல பல காலங்களுக்கும் பல ஆயிரம் காலங்களுக்கும் பல கோடி நூறு ஆண்டுகளுக்கும் உன் சிவந்த திருவடிகளின் அழகுக்கு ஒரு குறை வராமல் இருக்க வேண்டும் என்று மங்களாசாசனம் செய்கிறார்.